அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வளர்ப்பு தந்தை அபூ தாலிப் அவர்களுடைய மரணம், அதைத் தொடர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துணைவியார் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய மரணம், அதைத் தொடர்ந்து இணை வைப்பவர்கள் செய்த பிற கொடுமைகள் பற்றிய தகவல்களை கடந்த வாரம் நம்ம சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு மக்காவுக்கு வெளியே தாய்ப் நகரத்திற்கு சென்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பயணத்தின் நிகழ்வுகள் நாம சுருக்கமாக பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அபூ தாலிபின் மரணமும் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய மரணமும் பெரும் துக்கத்தை கொடுத்தாலும், இது போதாதென்று குறைஷிகளால் ஏற்படுகின்ற துன்பங்களும் அதிகமாகுது. இதனால் அவங்க முற்றிலும் நிராசையாகி தாய்ப் நகரத்து மக்களாவது இந்த அழைப்பை ஏற்றுக்கிட்டு ஆதரவு அளிப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் தாய்ப்பு நோக்கி பயணமாவதற்கு முடிவு செய்கிறாங்க. நபித்துவத்தின் பத்தாம் ஆண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவிலிருந்து சுமார் அறுபது மைல் தூரம் உள்ள தாயிப்புக்கு போய் சேர்றாங்க. இது கிபி அறுநூத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மே மாதம் இறுதி அல்லது ஜூன் மாதம் ஆரம்பத்தில் இந்த பயணம் நடந்ததாக வரலாற்றில் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அடிமையான ஸைத் இப்னு ஹாரிசாவுடன் கால்நடையாக போய் சேர்றாங்க. அதுபோல் திரும்பும் போதும் கால்நடையாகவே திரும்புகிறாங்க. தாய்வுக்கு போகிற வழியில் ஒவ்வொரு கூட்டத்தாரையும் சந்தித்து இஸ்லாமிய அழைப்பு கொடுக்குறாங்க. ஆனால் அந்த கூட்டத்தில் ஒருத்தர் கூட இந்த இஸ்லாமிய அழைப்பை ஏற்றுக்கலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாய்ப்பு போய் சேர்ந்த உடனே அங்கு அப்போது பிரபலமாக இருந்த சஹீப் என்ற கூட்டத்தாருடைய தலைவர்கள் மூன்று பேரை சந்திக்கிறாங்க. அப்து யாலில், மசூத் மற்றும் ஹபீப் என்ற அந்த மூன்று பேரும் சகோதரர்கள். அவங்கள்ட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஏகத்துவ அழைப்பை பரப்புவதற்கு நீங்கள் உதவி செய்யணும் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறாங்க. அப்போ அவங்கள ஒருத்தர், உன்னை அல்லாஹ் தூதராக அனுப்பியது உண்மை என்றால் நான் கஅபாவினுடைய திரையை கிழித்து விடுவேன் அப்படின்னு சொல்றான்.
அவங்கள இன்னொருவன் நக்கலா சொல்றான், அல்லாவுக்கு உம்மை தவிர நபியாக அனுப்புவதற்கு வேற யாரும் கிடைக்கலையா அப்படின்னு கேட்குறான். அந்த மூணாவது உள்ளவன அவன் பங்குக்கு, அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் உங்ககிட்ட ஒருபோதும் பேச மாட்டேன், நீ உண்மையிலே தூதராக இருந்தா உன் பேச்சை மறுக்கிறது எனக்கு மிகவும் ஆபத்து தான். மாறாக நீ அல்லாஹ்வின் மீது பொய் சொல்லக்கூடியவனாக இருந்தா உங்ககிட்ட பேசுவதற்கே எனக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மிகவும் வேதனையோடு சொல்றாங்க, இதுதான் உங்க முடிவாக இருந்தால் நம்முடைய இந்த சந்திப்பை நீங்க யார்கிட்டையும் வெளிப்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃபில் பத்து நாட்கள் தங்கியிருந்து அங்குள்ள மற்ற தலைவர்களையும் முக்கியஸ்தர்களையும் சந்திச்சு இந்த இஸ்லாமிய அழைப்பை கொடுக்குறாங்க. ஆனால் அவங்கள ஒருத்தர் கூட இந்த அழைப்பை ஏற்றுக்காம உடனடியாக இந்த ஊரை விட்டு வெளியேறி விடுங்கள் அப்படின்னு கண்டிப்போடு சொல்லிடுறாங்க. அதோடு அவங்க விடலை, அங்குள்ள அடியாட்களையும் ஏவி விடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பி போகும்பொழுது அந்த அடியாள்களும் அடிமைகளும் அவதூறும் கிண்டலும் பேசி விரட்டுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து போகும்போது வழியெல்லாம் மக்கள் கூட்டம் அதிகமாகுது. ஒரு கட்டத்தில் அந்த கூட்டம் இரண்டு அணிகளாக பிரிந்து நின்று கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கற்களை வீசி எறிகிறாங்க. அதுவும் குறிப்பாக அவர்களுடைய குதிங்கால் நரம்பை நோக்கி எறிகிறாங்க. அவங்களுடைய அந்த செருப்பு இரத்தக்கரையாகுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு துணையாக இருந்த ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாப்பதற்கு தன்னையே கிடையாம ஆக்குறாங்க. இதனால ஹாரிசாவுடைய தலையிலையும் பலத்த காயம் ஏற்படுது. தாயிப்ல இருந்து மூன்று மைல் தூரத்தில் உள்ள உத்துபா சைபா என்ற இரண்டு பேருக்கு சொந்தமான ஒரு தோட்டம் வர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அவங்க அடிச்சு கொண்டே வர்றாங்க. அதன் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோட்டத்துக்குள்ள போய் அங்கே உள்ள திராட்சை தோட்ட பந்தல் நிழல்ல போய் உட்கார்றாங்க. அப்பந்தான் மிக பிரபலியமான அந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாட்ட கேட்குறாங்க. அந்த துவாவில இருந்தே அவங்களுக்கு அங்கே ஏற்பட்ட அந்த கொடுமையினால அவங்க மனசு எவ்வளவு பாதிக்கப்பட்டது அப்படிங்கிறதையும், அந்த தாய்வு மக்கள் இஸ்லாத்தை ஏற்காததுனால எவ்வளவு துக்கத்துக்கு அவங்க ஆளானாங்க அப்படிங்கிறதையும் இந்த பிரார்த்தனையிலிருந்து நாம தெரிஞ்சுக்கிடலாம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்ட துவா இதுதான். யா அல்லாஹ், எனக்கு குறைவான ஆற்றல் இருப்பதையும் எனக்கு குறைவான திறமை இருப்பதையும் மனிதர்களிடம் நான் மதிப்பில்லாமல் இருப்பதையும் உன்னிடமே முறையிடுகிறேன். யா அல்லாஹ், கருணையாளர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய கருணையாளனே, நீதான் எளியோர்களை காக்கக்கூடியவன், நீதான் என்னையும் காக்கக்கூடியவன். நீ என்னை யாரிடம் ஒப்படைக்கிறாய்? என்னை கண்டாலே முகம் கடுகடுப்பாகும் அந்நியரிடமா? உனக்கு என் மீது கோபம் இல்லை என்றால் இந்த கஷ்டங்களை எல்லாம் நான் பொருட்படுத்தவே மாட்டேன். இப்போ நீ வழங்கக்கூடிய திருப்பொருத்தத்தை தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதுதான் எனக்கு மிகவும் விசாலமானது. உன் திருமுகத்தின் ஒளியின் பொருட்டால் உன் கோபம் என் மீது இறங்குவதில் இருந்தும் அல்லது உன் அதிருப்தி என் மீது இறங்குவதில் இருந்தும் நான் பாதுகாவல் தேடுகிறேன். யா அல்லாஹ், நீயே பொருத்தத்திற்கு உரியவன். நீ என்னை புரிந்து கொள்ளும் வரை உன் கோபத்திலிருந்து நான் பாதுகாவல் தேடுகிறேன். யா அல்லாஹ், பாவத்திலிருந்து தப்பிப்பதும் நன்மை செய்ய ஆற்றல் பெறுவதும் உன் அருள் இல்லாமல் முடியாது யா அல்லாஹ். இதுதான் அவங்க கேட்ட துவா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த நிலையை பார்த்து கொண்டிருந்த அந்த தோட்டத்தினுடைய இரண்டு உரிமையாளர்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேலே இறக்கம் வருது. அவங்க உடனே தன்னுடைய கிறிஸ்துவ அடிமை அத்தாஸ் என்பவனை கூப்பிட்டு திராட்சை கொலை எடுத்து அவங்களுக்கு கொடு அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த அடிமை திராட்சை கொலையை எடுத்துட்டு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முன்னால வச்ச உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிஸ்மில்லாஹ் அப்படின்னு சொல்லி அதை சாப்பிட்றாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த அடிமை அத்தாஸ், இந்த பேச்சு இந்த ஊர் மக்கள் பேசக்கூடிய பேச்சு இல்லையே, இந்த வார்த்தை எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, உனக்கு எந்த ஊர், உன் மார்க்கம் என்ன அப்படின்னு கேட்ட உடனே அந்த அடிமை சொல்றாரு, நீனவா என்ற ஊரை சேர்ந்த கிறிஸ்தவன் தான் நான் அப்படின்னு சொல்றாரு. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அப்படின்னா நீ ஒரு நல்ல மனிதராக இருந்த யூனுஸ் இப்னு மத்தா என்பவருடைய ஊரை சேர்ந்தவன் தானே அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்ட உடனே அவன் ஆச்சரியத்தோட கேட்குறான், யூனுஸ் இப்னு மத்தாவை பற்றி உங்களுக்கு எப்படி தெரியும்? அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவர் என்னுடைய சகோதரர், அவரும் ஒரு இறை தூதராக இருந்தார், நானும் ஒரு இறை தூதர் தான் அப்படின்னு சொன்ன உடனே அந்த அடிமையான அத்தாஸ் உணர்ச்சி பீறிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலை கை கால்களை முத்தமிடுறார்.
இதை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த தோட்டத்தினுடைய சொந்தக்காரங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, இதோ நம்ம அடிமையை அவர் குழப்பிட்டாரு அப்படின்னு பேசிக்கிறாங்க. அதன் பிறகு அந்த அடிமைகிட்ட கேட்குறாங்க, உனக்கு என்ன கேடு வந்துச்சு அப்படின்னு கேட்ட உடனே அந்த அடிமை சொல்றாரு, என் எஜமானர்களே, இவரை விட சிறந்த யாரும் இந்த பூமியில கிடையாது. இவர் எனக்கு ஒரு விஷயத்தை மிக உறுதியாக சொன்னார். அந்த விஷயத்தை ஒரு இறை தூதரை தவிர வேற யாருமே தெரிஞ்சு வச்சிருக்க முடியாது அப்படின்னு சொன்ன உடனே அந்த இரண்டு பேரும் சொல்றாங்க, அத்தாசே உனக்கு என்ன கேடு, இவர் உன்னை உனது மார்க்கத்திலிருந்து திருப்பி விடாம இருக்கட்டும், உனது மார்க்கம்தான் இவருடைய மார்க்கத்தை விட சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. அதன் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோட்டத்திலிருந்து வெளியே வர்றாங்க. மிகவும் சோர்ந்து கவலையோட மக்காவை நோக்கி நடக்கிறாங்க. அப்படி திரும்ப வரையில கர்னுல் மனாஜில் என்ற இடத்தை அடையிறாங்க. அந்த நேரத்தில் அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் மலையின் வானவர் என்று அழைக்கப்படும் மலக்குல் ஜிபாலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அனுப்பி வைக்கிறான். இப்ப மலக்குல் ஜிபால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து கேட்குறாங்க, தாயிப் வாசிகளான இந்த மக்களை இரு மலைகளையும் ஒன்று சேர்த்து நசுக்கி அடிச்சிடவா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த சம்பவத்தை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட உஹது போரை விட கடுமையான நாள் ஏதும் உங்க வாழ்க்கையில வந்திருக்கா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, நான் பல துன்பங்களை சந்திச்சிருந்தாலும் அவற்றை நான் சந்தித்த துன்பங்களே மிகவும் கடுமையானது யௌமுல் அக்பா என்ற நாளில் ஏற்பட்டது தான் அது. நான் தாயிப்ல அப்துல் யாலில் என்பவர்கிட்ட என்னை அறிமுகப்படுத்தினேன். ஆனால் அவன் என் அழைப்பை ஏற்றுக்கலை. அதன் பிறகு நான் மிகவும் கவலையோடு திரும்பி மக்காவை நோக்கி வந்து கொண்டிருந்த போது கர்னுல் மனாஜில் என்ற பெயருடைய இடத்துல வந்து நான் தங்கிய போதுதான் எனக்கு முழுமையான நினைவே திரும்பிச்சு. நான் தலையை தூக்கி பார்த்த போது என் தலைக்கு மேலே ஒரு மேகம் நிழல் கொடுத்து கொண்டிருந்தது. அந்த மேகத்தில் ஜிப்ரீல் இருந்தார். அவர் என்ன அழைச்சி சொல்றாரு, நிச்சயமாக அல்லாஹ் நீங்க அந்த கூட்டத்தாரிடம் பேசியதையும் அவர்கள் உங்களுக்கு கூறிய பதிலையும் அவன் கேட்டுக்கொண்டான். இந்த மக்கள் விஷயத்தில் நீங்கள் விரும்பியதை மலக்குல் ஜிபாலுக்கு ஏவ வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் அவரை உங்களிடம் அனுப்பியிருக்கிறான் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன உடனே மலக்குல் ஜிபால் என்னை அழைச்சி எனக்கு சலாம் சொல்லிட்டு சொல்றாங்க, முகம்மது ஜிப்ரீல் கூறின மாதிரி அல்லாஹ் என்னை உங்கள்கிட்ட அனுப்பியிருக்கிறான், நீங்க என்ன விரும்புறீங்க சொல்லுங்க நீங்கள் விரும்பினால் இவர்களை இரண்டு மலைகளையும் கொண்டு நசுக்கி விடுகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, ஒரு காலத்திலையும் நான் அதை விரும்ப மாட்டேன், மாறாக அவர்களிலிருந்து அல்லாஹ்வை மட்டும் வணங்கி அவனுக்கு இணை வைக்காதவர்களை அல்லாஹ் உருவாக்குவான் என்று நான் ஆதரவு வைக்கிறேன் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க அப்படின்னு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லி முடிக்கிறாங்க. இதிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தகைய மகத்தான பண்பு உள்ளவர்களாக இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏழு வானங்களுக்கு மேலே இருந்த அல்லாஹ் வழங்கிய இந்த மறைவான உதவியை பார்த்த பின்புதான் அவங்களுக்கு மன நிம்மதி கிடைக்குது. அந்த மன நிம்மதியோடவே தொடர்ந்து மக்காவை நோக்கி வந்து கொண்டிருக்கும் போதுதான் நக்லா என்ற பள்ளத்தாக்கில் சில நாட்கள் தங்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துல தங்கியிருந்த போதுதான் சில ஜின்களை அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அனுப்பி வைக்கிறான். இந்த ஜின்களை பற்றி தான் அல்லாஹ் குர்ஆன்ல இரண்டு இடங்கள்ல குறிப்பிடுறான். சூரா அல் அக்காஃப் நாற்பத்தி ஆறாவது அத்தியாயம் இருபத்தி ஒன்பதுல இருந்து முப்பத்தி ஒன்றாவது வசனம் வரையிலும் அல்லாஹ் குறிப்பிடுறான். நபியே, இந்த குர்ஆனை கேட்கும் பொருட்டு ஜின்களில் சிலரை நாம் உங்களிடம் வருமாறு செய்து அவர்கள் வந்த சமயத்துல அவங்க தங்கள் மக்களை நோக்கி, நீங்கள் வாய் பொத்தி இதனை கேட்டுக்கொண்டு இருங்கள் என்று கூறினார்கள். இது ஓதி முடிவு பெற்றவுடன் தங்கள் இனத்தாரிடம் சென்று அவங்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தார்கள். அவர்களை நோக்கி, எங்கள் இனத்தாரே, நிச்சயமாக நாங்கள் ஒரு வேதத்தை செவியுற்றோம். அது மூசாவுக்கு பின்னர் அருளப்பட்டிருக்கிறது. அது தனக்கு முன்னுள்ள வேதங்களையும் உண்மைப்படுத்துது. அது சத்தியத்திலும் நேரான வழியிலும் செலுத்துது. எங்கள் இனத்தாரே, அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பவர்களுக்கு பதில் கூறி அவரை நம்பிக்கை கொள்ளுங்கள். உங்கள் பாவங்களை அல்லாஹ் மன்னித்தும் விடுவான், துன்புறுத்தும் வேதனையிலிருந்து உங்களை பாதுகாப்பான். இந்த மாதிரி சூரா ஜின் என்ற எழுபத்தி ரெண்டாவது அத்தியாயத்துல ஒன்னுல இருந்து பதினைஞ்சாம் வசனத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான், நபியை நீங்கள் கூறுங்கள், வஹி மூலம் எனக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது, நிச்சயமாக ஜின்களில் சிலர் இவ்வேதத்தை செவியுற்று தங்கள் இனத்தார்களிடம் சென்று அவர்களை நோக்கி, நிச்சயமாக நாங்கள் மிக்க ஆச்சரியமான ஒரு குர்ஆனை செவியுற்றோம், அது நேரான வழியை அறிவிக்கிறது, ஆகவே அதனை நாங்கள் நம்பிக்கை கொண்டோம், இனி எங்கள் இறைவனுக்கு ஒருவனையும் இணையாக்க மாட்டோம்.
இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து ஜின்கள் குர்ஆனை கேட்டு சென்றன என்ற விஷயம் அல்லாஹ் இந்த வசனங்களை அறிவித்த பிறகுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே தெரிந்தது. அதற்கு முன்பு அவர்களுக்கு இது தெரியாது. இதுதான் ஜின்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்த முதல் முறையாகும். இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு ஜின்கள் பல முறை வந்திருக்கின்றன என்பது வேறு சில அறிவிப்பு அறிவிப்புகளில் பதிவு செய்யப்பட்டிருக்குது. அல்லாஹ்வுடைய இது போன்ற நற்செய்திகளால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கவலை அவர்கள் உள்ளத்தை விட்டு நீங்குது. மக்காவுக்கு போன உடனே முன்பு போல இஸ்லாத்தை பரப்புவதில் புதிய உற்சாகத்தோடும் துணிச்சலோடும் செயல்படணும் அப்படின்னு உறுதி எடுத்துக்கிறாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அடிமை ஹாரிசா கேட்குறாங்க, நபியே, உங்களுக்காக பாதுகாப்பு அளிக்கக்கூடியவர் இல்லாமல் நீங்கள் எப்படி மக்காவுக்கு போக முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ஜெய்தே, நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த துன்பங்களுக்கு ஒரு நல்ல முடிவையும் நல்ல மகிழ்ச்சி தர ஒரு மாற்றத்தையும் நிச்சயமாக அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். நிச்சயமாக அல்லாஹ் அவனுடைய மார்க்கத்திற்கு உதவி செய்வான், அவனது நபிக்கு வெற்றியை தருவான் அப்படின்னு உற்சாகமாக சொல்கிறாங்க. இப்போ அந்த இரண்டு பேரும் கால்நடையாக மக்க மக்கா பக்கத்தில் வந்த உடனே ஹீரா குகையில் போய் தங்குறாங்க. அந்த நேரத்தில் குஜா குலத்தை சேர்ந்த ஒருத்தரை அக்னஸ் இப்னு ஷுரைக் என்பவற்றை தூது அனுப்பி அவர் தனக்கு அடைக்கலம் தர வேண்டும் அப்படின்னு கேட்க சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. ஆனால் அந்த அக்னஸ், நான் மக்காவாசிகளோட நட்பு கொண்டு இருப்பதனால அவங்க விருப்பத்திற்கு மாற்றமாக நான் பாதுகாப்பு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு. அதன் பிறகு சுஹைல் இப்னு அமர் என்பவரிடம் தூது அனுப்புகிறாங்க. அதற்கு அவர், நான் ஆமிர் கிளையை சேர்ந்தவன், அதனால காபு கிளையாருக்கு எதிராக என்னால் அடைக்கலம் கொடுக்க முடியாது அப்படின்னு மறுத்துடுறாரு. அதன் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதியும் என்பவரோட என்பவர்கிட்ட தூது அனுப்புகிறாங்க. அவர் உற்சாகத்தோடு நான் அடைக்கலம் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தானும் ஆயுதங்களை உடம்புல அணிஞ்சுக்கிட்டு தன்னுடைய ஆண் பிள்ளைகளையும் தன்னுடைய கூட்டத்தாரையும் ஆயுதங்கள் அணிய செய்து நேராக கௌபாவுக்கு கூட்டிட்டு போறார். அங்க நான்கு மூலைகளிலையும் அவங்களை நிற்க வச்சுட்டு சத்தமா சொல்றாரு, நான் முகமதுக்கு அடைக்கலம் கொடுத்து விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து வர ஒருத்தரை அனுப்பி வைக்கிறார். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸைத் இப்னு ஹாரிசாவோட கௌபாக்குள்ள நுழையிறாங்க.
இப்போ அந்த முதியம் தன்னுடைய ஒட்டகத்தின் மீது ஏறிக்கிட்டு மக்களை பார்த்து சொல்றாரு, குறைஷிகளே, நான் முகமதற்கு அடைக்கலம் கொடுத்து விட்டேன், அதனால இனிமேல் உங்களில் யாரும் அவரை பழிக்க கூடாது அப்படின்னு அறிவிப்பு செய்கிறாரு. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜருல் அஸ்வத்தை முத்தமிட்டுட்டு கௌபாவை வலம் வந்து இரண்டு ரக்கா தொழுதுட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. அது வரையிலும் முதியும் அவரும் அவருடைய மக்களும் ஆயுதங்களை ஏந்திக்கிட்டு பாதுகாப்பிற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை சுற்றி நின்றுக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் கவனிச்சிட்டு இருந்த அபுஜஹில் முத்தியமா பார்த்து கேட்கிறாரு, நீ அடைக்கலம் மட்டும்தான் கொடுக்கறியா அல்லது முஸ்லீமாவே மாறிட்டியா அப்படின்னு கேட்ட உடனே முத்தியம் சொல்றாரு, இல்லை, நான் அடைக்கலம் மட்டும்தான் கொடுத்துருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே, சரி, நீ அடைக்கலம் கொடுத்தவருக்கு நாங்களும் அடைக்கலம் கொடுக்கிறோம் அப்படின்னு அபுஜஹில் சொல்லிடுறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த முதியம் செய்த உதவிகளை ஞாபகம் வச்சுக்கிட்டு பின்பு பத்ர் போர் நடக்கிற சந்தர்ப்பத்தில் சொல்றாங்க, பத்ர் போரில் எதிரிகள் பல பேர் கைதிகளாக்கப்பட்ட போது முதியம் மட்டும் உயிருடன் இருந்து இந்த கைதிகளை உரிமை விடுவதற்காக என்னிடம் பேசியிருந்தால் அவருக்காக நான் இவர்கள் அனைவருமே விடுதலை செய்திருப்பேன் அப்படின்னு நன்றியோடு சொல்றாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இதன் தொடர்ச்சியாக மக்காவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற கோத்திரத்தார்களுக்கும் சில தனி நபர்களுக்கும் இஸ்லாத்தை அறிமுகம் செய்த நிகழ்வுகளை பற்றி இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் சுருக்கமாக பார்க்கலாம். இப்பொழுது நாம் எதை கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு நாம் அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.